Welcome to Ugly Kitchen Stories. இந்த கதை என் அன்புக்கு அரசியாக திகழப் போகும் ஒரு அழகு தேவதையின் கதை. அவள் என்னிடம் சொன்ன கதை. அவள் என்னை உங்களிடம் சொல்லச் சொன்ன கதை. அவளின் பெயர் அதை நான் அப்புறமா சொல்றேன். இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். ஒரு மருத்துவ வசதி கூட இல்லாத ஒரு சின்ன கிராமம் தான் அது. ஒரு தாய் தான் குழந்தைய பெத்தெடுக்க போராடிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாத அவங்களோட கணவர் வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. பக்கத்து ஊர் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறாரு. போகிற வழி நெடுக்க இருக்கிற எல்லா சாமியும் வேண்டுறாரு. கடவுளே, எனக்கு தான் அம்மா இல்ல, என் பிள்ளைக்கும் அந்த நிலைமை வந்துடவே கூடாது ஆண்டவா, ரெண்டு பேரையும் நல்லபடியா என் கையில கொடுத்துட்டு சாமி, வேற எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. அந்த புலம்பல்ல கூட எனக்கு பொம்பளை புள்ள தான் வேணும், அந்த பிள்ளை எனக்கு பொண்ணு கூட இல்ல, அது எங்க அம்மா, எங்க அம்மாவே எனக்காக மறுபடியும் வந்து பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சுப்பேன். உன்கிட்ட நான் எதுவும் இது வரைக்கும் வேண்டனதில்லை, நான் வேண்டுற ஒரு விஷயமா இதை மட்டும் எனக்கு கொடுத்துடு ஆண்டவா, என் அம்மாவை மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துடு, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். ஒரு வழியா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே மெல்ல மெல்ல மெல்லமா கிடக்குது. அவரால் நிம்மதியா இருக்கவே முடியல. அங்கேயும் இங்கேயும் ஒரு பதட்டத்தோட நடந்துகிட்டே இருக்காரு. அப்போ ஒரு நர்ஸ் வெளியே வராங்க. வெளியே வந்து, அண்ணா உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அண்ணா. அத கேட்டதும் சந்தோஷத்துல குதிக்கிறாரு. எங்க அம்மா பிறந்துட்டாங்களா? எங்க அம்மா எனக்காக திரும்ப வந்துட்டாங்களா? ஐயோ நிஜமாவா சொல்றீங்க? எங்க அம்மாவா? கடவுளே, இது எனக்கு போதும், நான் கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுத்துட்டியே, என் மேல உனக்கு இவ்வளவு அன்பா, எங்க அம்மா மறுபடி பிறந்துட்டாங்க, எனக்கு போதும், வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சந்தோஷத்துல அவருக்கு என்ன பேசுறாரு என்ன சொல்றாருன்னு அவருக்கே புரியல. ஆனா அந்த நர்ஸ், அண்ணா ஒரு நிமிஷம், ஆனா உங்க குழந்தை ஏன் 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 தயங்குறீங்க, சொல்லுங்க என்ன ஆச்சு, ஏன் எங்க அம்மா எப்படி இருக்காங்க சொல்லுங்க. இல்லைங்கண்ணா, குழந்தை இறந்துருச்சு, இறந்தே தான் பிறந்துச்சு, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியலண்ணா. என்ன? இல்ல எனக்கு புரியல, என்ன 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 சொல்றீங்க? இல்லண்ணா குழந்தை இறந்துருச்சுண்ணா. என்னம்மா சொல்ற? அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காது, நீ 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 வளர்ற சரியா, நீ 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 வந்து இல்ல நீ நீ இப்போ இன்னொரு டைம் செக் பண்ணு. இல்ல எங்க அம்மா என்னை விட்டுலாம் போக மாட்டாங்க சரியா, நீ ஏதோ ஒண்ணு நீ நீ இப்படிலாம் பேசாத சரியா, போ, நீ போயிட்டு நீ போயிட்டு என் எங்க அம்மாவை ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு வா, எங்க அம்மா என்னை விட்டுலாம் எங்கேயும் போக மாட்டாங்க சரியா, போய் உள்ள போய் இன்னொரு டைம் பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வந்து சொல்லு எங்க அம்மா நல்லா இருக்காங்க, என் பொண்டாட்டி நல்லா இருக்காங்க அப்படின்னு மட்டும் வந்து சொல்லு சரியா, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க ஓகேவா? அண்ணா உண்மையாலுமே குழந்தை இறந்துருச்சுண்ணா.
அம்மா தயவு செஞ்சு இப்படி சொல்லாதீங்கம்மா, என்னால அதை தாங்கிக்க முடியல. அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காதும்மா, நடந்திருக்காதும்மா. தயவு செஞ்சு என் குழந்தை உயிரோட இருக்குதுன்னு மட்டும் சொல்லுங்க, வேற எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கக்குள்ள அங்க இன்னொரு நர்ஸ் அந்த குழந்தைய தூக்கிட்டு வராங்க. அந்த குழந்தையோட உடம்புல உயிர் இல்லை. அவர் அதை பார்த்துட்டு அவருக்கு அவர் அப்படியே முட்டி போட்டு உக்காந்துட்டாரு. இந்தாங்கண்ணா குழந்தைய பிடிங்க. இல்ல நான் வாங்க மாட்டேன், நான் வாங்கவே மாட்டேன். இல்ல நீங்க ஏதேதோ சொல்றீங்க, அது எங்க அது எங்க அம்மா, எங்க அம்மா என்னை விட்டுலாம் எங்கேயும் போக மாட்டாங்க, போகவே மாட்டாங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அண்ணா பதட்டப்படாதீங்கண்ணா, அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க அண்ணா அப்படின்னு இவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்கக்குள்ளேயே வேற ஒரு பெரிய நர்ஸ் ஒருத்தவங்க வந்து, என்னாச்சு? இல்ல மேடம், குழந்தை இறந்தே பிறந்துடுச்சு, அதை அவரால் தாங்கிக்க முடியல, அவரால் நம்ப முடியல. எங்க அந்த குழந்தைங்க கொடுங்க. அவங்க அந்த குழந்தைய வாங்குறாங்க. வாங்கி ஒண்ணுமே பண்ணல, ஜஸ்ட் அந்த குழந்தையோட நெஞ்சில கைய வச்சு ஒரே ஒரு அழுத்து மட்டும்தான் அழுத்துறாங்க. அந்த குழந்தை பயங்கரமா கத்துது. ஒண்ணுமே புரியல. எழுந்து நின்னுட்டு எங்க அம்மா, ஐயோ கடவுளே, மேடம் நீங்க தான் மேடம் என் கொலை சாமி, என் குழந்தை எனக்கு கொடுத்துட்டீங்க, ஐயோ எனக்கு வேற எதுவுமே வேணாம் சாமி, நீங்க தான் என் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸோட காலில் விழுந்து அழுகுறாரு அப்படியே. அப்ப அந்த நர்ஸ் அந்த குழந்தைய பார்த்து, ஏண்டி பிறந்த உடனே அழமாட்டியாடி நீனு? ஆ உங்க அப்பா பாரு எம்மா அழுகுறாரு, இப்ப இவ்வளவு கத்து கத்துற, ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழுதுருந்தா அந்த மனுஷன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு, ஆ அழுதுருப்பாரா இந்த மாதிரி? எழுந்துறியா எழுந்துறியா, இந்தா இப்பயாச்சும் உன் புள்ள இப்படி இந்தா அப்படின்னு சிரிச்சுட்டே அந்த குழந்தைய அவங்க அவர் கையில கொடுக்கறாங்க. அவர் அந்த குழந்தைய வாங்கக்குள்ள அவரோட மனசு அட அட என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? அவரால் அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால விவரிக்க முடியல. அந்த அளவுக்கு எப்படின்னா, ஒத்த ரூபா கூட பாக்கெட்டுல பணம் இல்ல, ஆறாரோ பாடி தூங்க வைக்க என் அன்னையும் இல்ல, நான் அழுதா என் கண்ணீர் துடைக்க அவ கையும் இல்ல, அவ இருந்த வர பட்டினிய கூட என்னை தொட்டணைக்க விட்டதில்ல, உயிர் போன பிறகும் உயிரா வந்து என் உள்ளங்கையில படுத்திருக்கா, இவளை தாயின்னு சொல்றதை விட பெரிய வார்த்தை எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்து அழுதுகிட்டே இந்த வார்த்தைய சொல்றாரு. சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க இருக்கிறவங்க எல்லாம் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இவர் அந்த நர்ஸை பார்த்து, மேடம் எங்க அம்மா மூக்கு மேடம், எங்க அம்மா கண்ணு மேடம், எல்லாமே எங்க அம்மா தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு உள்ள நுழைஞ்சி அந்த அம்மாவுக்கு ஒரு முத்தம் நெத்தியில கொடுத்துட்டு அந்த குழந்தைய பார்த்து சொல்றாரு, இங்க பாருடி, எங்க அம்மா எனக்கு கொடுக்காத அன்பை மொத்தத்தையும் அள்ளி கொடுக்க என் அன்புக்கே அரசியா என் அன்புக்கரசி வந்து பிறந்திருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அன்புக்கு அரசி, அதாவது அன்புக்கரசின்னு பேரை வைக்கிறார்.